உங்களோட இந்த லைவ்ல பேசுகிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒரு சின்ன விஷயம் காலையிலேருந்து மைண்டில் ஓடிட்டே இருந்தது, நேற்றுலேருந்தே ஓடிட்டு இருந்தது. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இந்த லைவில் கலந்து கொள்கிற யாவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று அதனுடைய பதினோராவது வசனம். அவர் சொல்லுகிறார், உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். வழிகளிலெல்லாம் நம்மளை பாதுகாக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களை அவர் நமக்காக கட்டளையிடுகிறார். ஆண்டவர் வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா அவர் அதிலிருந்து விலகிறதே கிடையாது. அவர் நிச்சயமா அவர் நம்ம வாழ்க்கையில் அதை செய்து கொண்டே இருப்பார். அவர் எப்போ அவருடைய ப்ரொடெக்ஷனை, அவருடைய பாதுகாப்பை நம்மளை விட்டு விலக்குறார் அப்படின்னு சொன்னா, நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ட்ராக்கை நம்ம விடும்போது தான். நீங்கள் வந்து ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார். உதாரணத்துக்கு ஒரு தரிசனம், ஒரு தீர்க்க தரிசனம் உங்களுக்கு வருது. நீங்கள் வந்து ஒரு நீங்கள் இந்த இலக்கில் போய் நிற்பீங்க, உங்களுக்கு ஆண்டவர் இப்படி ஒரு ஊழியத்தை தருவார், அல்லது இப்படி ஒரு ஒரு வேலையை தருவார், இப்படி ஒரு வசதியான வாய்ப்புகளை தருவார் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறார். அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். அந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறணுன்றது நம்மளை விட அவருக்கு ரொம்ப அவசியம். காரணம், அவர் சொன்னா அவர் அதை கண்டிப்பா நிறைவேற்றணும்னு நினைப்பார். அப்போ அவர் நிறைவேற்றணும்னு நினைக்கிற வாக்குத்தத்தத்தை நம்மளால சுதந்திரிக்க முடியலை அப்படின்னு சொன்னா, அவர் சொன்ன வழிகள் இருக்கு. ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம், அதாவது இஸ்ரவேல் நாட்டை வந்து சுதந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஒரு வழியை நியமிச்சிருந்தார். அது செங்கடலுக்குள்ள இறங்கி தான் போகணும், கசப்பான மாறாவை கடந்து தான் ஆகணும், ஓரேப் என்கிற வனாந்தரத்தை கடந்து தான் ஆகணும். நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்தை கடந்து ஆகணுங்கிற ஒரு பெரிய ப்ராசஸ் இருந்தது, ஒரு கட்டாயம் இருந்தது. அதனால அவங்க அதில் கடக்க வேண்டியது அவசியம்தான். இல்லை நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி வழியில முறுமுறுத்த ஆட்கள் இருக்கிறாங்க, ட்ராக்கை மாத்தினவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வழியில விழுந்து போறவங்களும் மரிச்சு போறவங்களுமாய் இருந்தாங்க. யாரெல்லாம் தெரியுமா? எகிப்துல இருந்து புறப்பட்ட யுத்த புருஷர்கள் அத்தனை பேரும் மாண்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் உள்ள போறாங்க. வனாந்தரத்துல பிறந்தவங்களும் அங்கிருந்து புறப்பட்டதுல குழந்தைகளா இருந்தவங்களும் அப்பத்தினால், அதாவது தேவனுடைய மன்னாவினால் பலப்பட்டவங்க மட்டும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள கடந்து போறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, வனாந்தரத்துல விழுந்து போனவங்க எல்லாருமே எதனால விழுந்து போனாங்கன்னா தங்களுடைய ட்ராக்கை மாத்தினதுனால. உங்களுக்கு கடவுள் நியமிச்சிருக்கிற ட்ராக்ல நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு தேவையான ப்ரொடெக்ஷனை கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்க கடவுளுடைய ட்ராக்ல போயிட்டே இருக்கணும். பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை குறித்து பைபிள் சொல்லுது. அந்த பிலேயாம் ஆண்டவர் ஆண்டவருடைய தீர்க்கதரிசி, கர்த்தருடைய ஜனங்களை சபிக்கணும்னு சொல்லி ஒரு ராஜா கூப்பிட்டுருக்கான்னு வரும்போது அவர் ஒரு தூதன் அனுப்புறார்.
ஒரு தூதன் அனுப்பி அவனை எச்சரிக்கிறார், நீ போறது சரியில்லை அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே இடத்துல எலிசாங்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவருக்கு விரோதமா ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய படையே வருது. வரும்போது கூட இருக்கிற கேயாசி வந்து பயப்படுறாரு, என்ன இவ்வளோ பெரிய படை வருது, நம்ம எப்படி ஜெயிக்க முடியும், நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவங்க கூட இருக்கிறத விட நம்ம கூடத்துல இருக்கிறவங்க பெரியவங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ண உடனே, அதிகமா இருக்கிறாங்கன்னு ஜெபம் பண்ண உடனே அவன் கண்கள் திறக்கப்படுது. மலைகள் முழுவதும் அக்கினி ரதங்களும் தூதர்களும் நிற்கிறத அவன் காண்கிறத பார்க்க முடியும். அப்படின்னா நம்ம கர்த்தருடைய ட்ராக்ல, ஆண்டவர் உங்களுக்கு நியமிச்சிருக்கிற ட்ராக்ல நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, நீங்க பாக்காட்டி கூட ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு நூறு சதவீதம் ஆயிரம் மடங்கு உண்மையா சொல்றேன், அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டு இருக்கிறார். நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து வந்து கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அவர் சொல்றாரு, இனி உன் பட்டயத்தை உரையில போடு, பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தினால விழுவான். நான் ஜெபம் பண்ணினால் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் பன்னிரண்டு லேகியோனுக்கும் அதிகமான தூதர்களை கட்டளையிடுவது அதிக நிச்சயம் அல்லவா, அவர் அனுப்புவது அதிக நிச்சயம் அல்லவா அப்படிங்கிறார். அர்த்தம் என்னன்னா, ஜெபம் பண்ணினால் அவன் தேவ தூதர்கள் இறங்குவாங்கங்கிற விசுவாசம் நமக்கு வேணும். காரணம், சொன்னது சாதாரண மனிதன் கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தினால விழுவான்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு, நான் ஜெபம் பண்ணினால் தூதர்களை கட்டளையிடுவார். அப்போ தினந்தோறும் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து என் வழிகளை, உங்க வழிகளை, ஆண்டவர் சொல்றாரு, உங்க வழிகளை உங்க வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையா இருங்க, அவர் காரியத்தை வாய்க்க செய்வார். என் நமக்கு நியமிச்சிருக்கிற ட்ராக்ல நம்ம போயிட்டே இருக்கணும். உதாரணம் ஒண்ணு சொல்றேன். ஒரு பிள்ளைய ஆண்டவர் வந்து சொல்றாரு, உங்க பிள்ளை டாக்டர் ஆகும், நீங்க உங்க பிள்ளை டாக்டருக்கு படிக்க வைங்க, உங்க பிள்ளைய டாக்டர் ஆக்குவேன்னு சொல்லி ஒன்னாம் கிளாஸ் படிக்கும்போது சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஏன் அந்த வார்த்தையை கடவுள் முன்னாடியே தீர்க்க தரிசனமாய் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அர்த்தத்தை புரிந்துக்கணும். அந்த ட்ராக் ஒன்னு ஆண்டவர் அனம் அமைச்சு கொடுக்கிறார். இந்த ட்ராக்ல தான் நீ போகணும், அதை நோக்கி நீ உன்னுடைய பயணம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றார். ஒரு ஊழியக்காரருக்கு ஊழியத்தினுடைய தரிசனத்தை கொடுக்கிறார். நான் உனக்கு இத்தனை கோடி ஆத்துமாக்களை தருவேன், இத்தனை லட்சம் ஆத்துமாக்களை தருவேன், இப்படிப்பட்ட சபைகளை தருவேன் அப்படின்னா அதை நோக்கி அது எங்க இருக்கு, அதுக்காக என்ன செய்யணும், அதற்கான என்ன முயற்சி எடுக்கணும், அதுல டிராவல் பண்ணணும். இன்னும் ஒரு சிலருக்கு நான் அப்படி உன்னை பிஸ்னஸ் மேனா மாற்றுவேன், நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு இது இது தருவேன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு வழியை, ஒரு ட்ராக் ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். அந்த ட்ராக்ல நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுல கஷ்டங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், பிரயாசங்கள் இருக்கும். ஆனா எல்லா இடங்களிலையும் நீங்க தவறி போகாத வண்ணம், உங்க கால் இடராத வண்ணம் அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். நிறைய பேர் இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம நடந்து போகும்போது கீழே விழாம இருக்கிறதுக்கு அவங்க தூதர்களை அனுப்புவாங்க. அப்படி கிடையாது.
ஆண்டவர் நியமிச்சிருக்கிற ஒரு ட்ராக் இருக்கு உங்க வாழ்க்கையில. நான் இதை உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றார். உன் சந்ததிக்கு நான் இதை தருவேன், உன் உன்னுடைய எதிர்காலத்துக்கு நீ உன்னுடைய எதிர்காலம் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு முன்னாடியே கடவுள் நமக்கு ஞாபகப்படுத்துறது சொல்றது எதுக்காகனா, அதுதான் நம்முடைய ரூட். அதுல நம்முடைய சிந்தை இருக்கணும். வழியில நிறைய பேர் சொல்லுவான், இங்க கொஞ்சம் வா, இதை செய்வோம் அதை செய்வோம், ஏமாத்துனா சீக்கிரமா நம்ம போய் நம்முடைய இலக்கு அடைஞ்சிடலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏமாத்துறதுனாலயோ இல்ல ஸ்பீடா போகணுன்றதுக்காக யார் யாருடைய ஆலோசனையை கேட்கறதுனாலயோ நம்மளால ஜெயிக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாருன்னா நிச்சயமா செய்வார். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க கவனமா கேளுங்க. ஆண்டவர் உங்க கடவுள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் செய்வேன்னு சொல்லிட்டாருன்னா உலகமே அழிஞ்சா கூட அதை செய்வார். அதுக்கு உதாரணம் நோவா தான். நோவாவை நீங்க எடுத்து பாருங்க. நோவாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு உலகத்தை தர்றேன், முழு உலகத்தை நான் உனக்கு தரப்போறேன்பா அப்படிங்கிறார். நோவாவுக்கு எந்த, அதாவது அந்த நாட்கள் அவர் பார்க்காத விஷயத்தை குறித்து கேள்விப்படுறாரு. எபிரேயர் புஸ்தகம் சொல்லுகிறது, அந்நாட்களிலே அவன் காணாதவைகளை குறித்து கேள்விப்பட்டு அதுல விசுவாசத்தோடு இருந்தான். அப்படின்னா என்னன்னா, அவன் மலையை பார்த்ததே கிடையாது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, பெரிய மழையினால நான் இந்த பூமியை அழைக்க அழிக்க போறேன், ஆனா உனக்கு நான் ஒரு புதுசா ஒரு பூமியை தருவேங்கிறார். ஆமென். ஒரு பூமி, இவன் இருக்கிற பூமி அழிய போகுது. அப்ப நோவாவுக்கு என்ன என்ன யோசனையா இருக்கும் அப்படின்னா, வேற ஒன்ன தருவாரா இல்ல புதுசா படைப்பாரா அப்படின்னு யோசிச்சிருப்பாரு. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பூமியை முழுசா தண்ணீர்னால கழுவி சுத்திகரிச்சு நோவாவுக்கு பரிசு கொடுத்தார். முழு உலகமும் தண்ணீரால அழிஞ்சு எல்லா ஜனமும் மாண்டு போனாங்க. நோவாவுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நோவா நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட அந்த வாக்குத்தத்தம், அந்த ட்ராக்ல அவர் கரெக்டா போயிட்டு இருந்தார். நம்ம ஒரு வாரம் ஒரு வாரம் தாண்ட மாட்டேங்கிறோம். ஒரு நாள் ஒரு வாசனம் கிடந்துச்சுன்னா கிடைச்சதுன்னா அந்த வசனத்தை நம்ம மறந்துடுறோம், அந்த வாக்குத்தத்தத்தை மறந்துடுறோம். அடுத்து யாராவது தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களா, யாராவது ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்களா, ஏதாவது ஒரு சர்ச்சுக்கு போனா நமக்கு ஒரு அற்புதம் நடந்துருமா அப்படின்னு யோசிக்கிறோம். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு வாக்குத்தத்தம் கிடைச்சிருச்சுன்னா விடாதீங்க, அதை பிடிச்சுக்கோங்க. அதுதான் உங்க ட்ராக், அதுல போயிட்டே இருங்க. ஆமே, அந்த ட்ராக்கை விட்டுறாதீங்க. அந்த ட்ராக்ல தான், அந்த வழியில தான் அவர் தம்மு தம்முடைய பாதுகாப்பை கொடுக்க முடியும். ஆமே, நம்ம ஒரு வழியில போயிட்டே இருக்கோம், நமக்கு தூதர்களுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கு. நான் இந்த வழியில போகல, எனக்கு இது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, நான் கொஞ்சம் மாறி போக போறேன், நான் குறுக்கு வழியில போறேன் அப்படின்னு சொல்லி குறுக்கு வழிக்கு திரும்பினா அவர் அனுப்பின தூதர்கள், அவர் அனுப்பின பாதுகாப்பு உங்க பின்னாடி வராது. நீங்க அவருடைய ட்ராக்ல அவருடைய வழியில இருக்கிற வரைக்கும் தான் அந்த தூதர்களுடைய பாதுகாவல் இருக்கும், பரிசுத்தாவியானவருடைய ஆலோசனை இருக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல இருக்கும். நம்ம அவருடைய வழிகளை விட்டு விலகும் போது அவர் நம்மளை ஆசீர்வதிக்கவே மாட்டார். இந்த சங்கீதத்தை வந்து தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தை வந்து தாவீது சாலமோனுக்கு சொல்றார், நீ உன் வழிகளிலெல்லாம் அவர் தூதர்களை கட்டளை இடுவார், ஆனா ட்ராக் மாறினா சாலமோன் வந்து அந்த ட்ராக்கை விட்டு மாறினப்போ கர்த்தர் அவன் மேல கோபப்பட்டார்னு இருக்கு. நீங்க ஒன்னு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரத்தை வாசி பார்த்தீங்கன்னா சு சு சுவாரஸ்யமான சில விஷயங்களை நீங்க அங்க வாசிக்க முடியும். ஒன்னு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் ஒண்ணு ஒண்ணா நீங்க வாசி பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயங்கள் அங்க எழுதப்பட்டிருக்கிற. தொண்ணூத்தோராம் சங்கீதத்துல சொல்றாரு, உன் வழிகள்ல உன்னை காக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். ட்ராக்கு மாறினா அவர் தம்முடைய தூதர்களை பின்வலிச்சு கொள்வார், அவர் தம்மிடமா எடுத்துக்கொள்வார். அந்த பாதுகாப்பு விலகிரும். அது சாலமோனுடைய வாழ்க்கையில நடந்தது. சாலமோனுடைய வாழ்க்கையில அந்த காரியங்கள் நடந்தது. அவன் அவன் வந்து தன்னுடைய வழிகள்ல இருந்து அந்த ட்ராக்கை விட்டப்போ, கடவுள் நியமிச்ச ஓட்டத்துல அந்த வழியில அவன் ஓடாம அவன் வழியை விட்டப்போ, ஒன்னு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவன் மேல் கோபமானார். ஆமென். கர்த்தர் அவன் மேல் கோபமானார் அப்படின்னா அவர் தம்முடைய ப்ரொடெக்ஷன் எடுத்துட்டார். நம்ம வாழ்க்கையிலையும் நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு வழி இருக்கு, ஒரு ட்ராக் இருக்கு. அந்த ட்ராக்கில் தான் நம்ம போகணும். அந்த வழியை விட்டு நம்ம விலகக்கூடாது. அந்த வழியில நம்ம டிராவல் பண்ண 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 கர்த்தர் தம்முடைய தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாப்பார். எலிசா தீர்க்கதரிசி வந்து அவன் ஆண்டவருடைய பாதுகாப்புல இருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு நாள் கூட ட்ராக் மாறினதே கிடையாது. ஆமென். தீர்க்கதரிசிகள் ட்ராக் மாறினதே கிடையாது. சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு சொல்லுகிறது, கர்த்தர் த கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பா அவர்கள் பயந்தவர்களை சூழ, அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை காத்துக் கொள்வார். அப்ப கர்த்தரை தேடுற பிள்ளைகளுக்காக அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். அவங்க சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்துக் கொள்வாங்களா? பாளையம் இறங்குறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஒரு தூதன் கிடையாது. பாளையம் இறங்குறதுங்கிறது ஒரு பெரும் கூட்ட தூதர்கள் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தோட நம்ம டிராவல் பண்ணணும். இதை கேட்கும்போது ஒருவேளை உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆச்சரியமா இருக்கலாம், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலே சாத்தியங்க. நீங்க இதெல்லாம் அசட்டை பண்ணிடாதீங்க, அற்பமா நினைச்சிடாதீங்க. ஆமென். உண்மையிலே சாத்தியம். ஜெபம் பண்ணினால் அவர் தம்முடைய தூதர்களை, என் பிதாவானவர் பன்னிரண்டு லேகியோனுக்கும் அதிகமான தூதர்களை கட்டளையிடுவது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு இயேசு சொல்லியிருந்தார்னா, நம்ம ஜெபம் பண்ணாலும் அது கண்டிப்பா நடக்கும். காரணம், நமக்குள்ள கிறிஸ்து வாழ்கிறார், நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அவர் நிச்சயமா அதை நமக்கு வாடி வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமையுள்ளவர். ஓகே, அதனால நல்ல ஜெபம் பண்ணுங்க. உங்க வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. அதுல டிராவல் பண்ணுங்க, அதிலே டிராவல் பண்ணுங்க. வேற எந்த ட்ராக்கை மாத்தாதீங்க. அப்பப்போ ட்ராக்கை மாற்றி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இதில் போனால் நல்லா இருக்கும், இந்த மெத்தடில் போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் மெத்தடுக்கு நீங்கள் அடிக்கடி மாறாதீங்க.
உங்கள் ட்ராக்கில் எல்லா நன்மைகளும் வரும். நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு கர்த்தர் நியமித்த வழியாக அப்படி இருந்து இருந்ததுன்னா அந்த வழியில் சகல நன்மைகளையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தருவார். ஒன்றை கூட குறைவாய் வைக்க மாட்டார். இந்த வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆண்டவர் நியமித்த வழியில் ஓடுங்க. எந்த ட்ராக்கில் நீங்கள் மிஸ் ஆகிருக்கிறீங்க, எந்த இடத்துல நீங்கள் வந்து மிஸ் ஆனீங்க, எந்த இடத்துல நீங்கள் ட்ராக்கு மாறினீங்க அப்படிங்கிறத கவனிங்க. அதிலிருந்து திரும்பி வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. திரும்பி வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். சீக்கிரமாக நீங்கள் கர்த்தருடைய நாமத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. குறைவுகள் எல்லாம் மாறி போகும். சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் குடும்பத்திலையும் உங்களுடைய பிஸ்னஸ்லையும் ஊழியத்திலையும் வளரும், பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொள்கிறேன். இந்த லைவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரயோஜனம் பண்ணும். உங்கள் ட்ராக்கை சரி பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்க விரும்புகிறார். God bless you.